கசாவுடைய மக்களுக்காக வேண்டி அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த ஆதிக்கத்திலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, விசேஷமாக தனிப்பட்ட முறையிலே இந்த விடயத்துக்காக வேண்டி நாம் அனைவரும் துஆ செய்ய வேண்டும். இந்த கஹ்ருர் ரிஜாலிலிருந்து கசாவுடைய மக்கள் யகூதிகளுடைய அடாவடித்தனத்திலிருந்து அவர்களது ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்று முன்பிருந்ததை விட சந்தோஷமான வாழ்க்கைக்கு அவர்கள் திரும்ப வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் பாதுகாப்பு தேடுமாறும் தன் வாழ்க்கையிலே பாதுகாப்பு தேடிய ஒரு முக்கியமான விடயம்தான் கஹ்ருர் ரிஜால். மனிதர்கள் எம்மை அடக்கி ஆள்வதை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா மனிதனுக்கென்று உலகத்திலே சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றான். சிந்திக்கக்கூடிய சுதந்திரம், பேசக்கூடிய சுதந்திரம், மனிதன் வாழ்வதற்கு தன் உடல் உறுப்புகளால் சில செயல்களை செய்வதற்குரிய சுதந்திரத்தை அல்லாஹு தஆலா தந்திருக்கின்றான். அவைகளை கட்டுப்படுத்தக்கூடியவன் கஹாராகிய அல்லாஹ்வாக இருக்க வேண்டும். நமது சிந்தனையை கட்டுப்படுத்துவதும் அல்லாஹும் அவனது மார்க்கமுமாக இருக்க வேண்டும். எமது பேச்சை கட்டுப்படுத்துவதும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய மார்க்கமாக இருக்க வேண்டும். எமது செயல்களை கண்ட்ரோல் பண்ணுவதும் அதற்குரிய டிசிப்ளினை தருவதும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய மார்க்கமாக இருக்க வேண்டும். உலகத்தில் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பயங்கரமான சோதனை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மார்க்கம் அல்லாத ஒன்று ஒரு மனிதனை கட்டுப்படுத்த வருவது. ஒரு நாட்டில் வாழுகின்றோம். ஒரு நாட்டில் வாழும் பொழுது பொதுவான சட்டங்கள், விதிகள் இருக்கின்றன. அந்த விதிகள் பொதுவானது, அந்த நாட்டின் அளவுகளுக்கு, அந்த நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு, எமது வாழ்க்கைக்கு மிகச் சிறந்தது. அவைகளுக்கும் நாம் கட்டுப்பட்டு வாழ வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இது போக மனிதனுக்கு இன்னும் சில மனிதர்கள் அல்லது வேறு சிலர்கள் அல்லது வேறு சில நாடுகள் இன்னும் ஒரு மனிதனுடைய சுதந்திரத்தை பறிப்பதென்பது இதற்கு பேர் கஹ்ருர் ரிஜால், மனிதர்களது ஆதிக்கம். மனிதர்கள் இன்னும் ஒரு மனிதனை மீறி கட்டுப்படுத்துவதென்று பேர். இதை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்திலே மனிதர்களுடைய ஆதிக்கம் பல முறைகளிலே இருந்திருக்கின்றது. ஒரு கூட்டத்தை இன்னும் ஒரு கூட்டம் ஆயுதத்தினால் கட்டுப்படுத்தி இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு கூட்டம் மனிதர்களை சிந்தனையினால் அடக்கி ஆண்டிருக்கின்றார். இன்று மனிதர்கள் தன் சிந்தனையை தானாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலை இழந்த பயங்கரமான ஒரு காலத்திலே இருந்திருக்கின்றோம். தானாக ஒரு விடயத்தை சிந்திக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கு அடிப்படையான காரணம், தன் சிந்தனையை தன் புத்தியை யாரோ ஒரு ஒருவருக்கு பறி கொடுத்து விட்டார்கள். தன்னை கண்ட்ரோல் பண்ணுவது அவர் கிடையாது. தன்னை கண்ட்ரோல் பண்ணுவது கண்ணுக்கு பின்னால் இருக்கக்கூடிய, திரைக்கு பின்னால் இருக்கக்கூடிய மறைமுகமான ஒரு சக்தி அவரை கண்ட்ரோல் பண்ணுகின்றது. அவருக்கு தெரியாது, நான் எனது கட்டுப்பாட்டில் இல்லை, என்னை கட்டுப்படுத்துவது வேறு யாரோ என்பது அவருக்கு தெரியாமல் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இது பயங்கரமான ஒரு நோய் கண்ணியமானவர்களே. இதை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். எமது நேரம், இந்த நேரத்தை வேறு யாரோ கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் எம்மை போல துர்ப்பாக்கியசாலிகள் உலகத்தில் வேறு யாரும் கிடையாது. நேரம் என்பது பொன்னானது, மிக பெருமதியானது. அந்த நேரத்தை வேறு யாரோ கட்டுப்படுத்துகின்றார்கள். அதை நான் விரும்பக்கூடிய முறையிலே பாவிக்க முடியாத ஒரு நிலை இருக்கும் என்றால் எம்மை விட துர்ப்பாக்கியசாலிகள் வேறு யாரும் கிடையாது. அல்லாஹ் தந்த மிகப்பெரிய ஆற்றல் சிந்தனை. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனிதன் என்றாலே ஏனைய மிருகங்களை விட்டும் மனிதனை வித்தியாசப்படுத்துவது சிந்திக்கக்கூடிய ஆற்றல். மனிதன் தானாக தனக்கு தேவையானது, தன் குடும்பத்துக்கு தேவையானது, தன் முன்னேற்றத்துக்கு தேவையானதை சிந்திக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும் என்றால் அதை வேறு யாரோ கட்டுப்படுத்துகின்றார்கள் என்றால் அதை விட பயங்கரமான சோதனை வேறு எதுவும் கிடையாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனிதன் தன் சொந்த தேவையை, தன் சொந்த பிரச்சனையை, தன் சொந்த கருத்தை தன் நாவினால் சொல்ல முடியாத ஒரு நிலை ஒரு இடத்தில் இருக்கும் என்றால் அதைவிட சோதனை வேறு எதுவும் கிடையாது. இதற்கு பேர் கஹ்ருர் ரிஜால், மனிதர்களின் ஆதிக்கம். மனிதன் அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையிலே இந்த பூமியை இஸ்திஹ்லாப் செய்ய முடியாதா? அல்லாஹ் பிரதிநிதியாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையில் இந்த பூமியில் வாழ்வதற்காக வேண்டி, செயல்படுவதற்காக வேண்டி. அப்படி வாழ முடியாத ஒரு நிலை இருக்கின்றதா? இதற்கு பேர் கஹ்ருர் ரிஜால், மனிதர்களின் ஆதிக்கம். இதை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். மனிதர்களது சொந்த வாழ்க்கையில் கஹ்ருர் ரிஜால் ஏற்பட்டது போன்று மனிதர்களது நிலங்களிலும் கஹ்ருர் ரிஜால் ஏற்பட்டிருக்கின்றது. எமது நாட்டிலும் ஏற்பட்டது. மனிதர்கள் வேறு யாரோ ஒரு கூட்டத்தின் ஆதிக்கத்தினால் தன் நிலத்தை இழந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த யுத்தம் முடிந்ததற்கு பின்னால் அவர்கள் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பிச் செல்வதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று பரிதாபமான நிலைமை, பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக ஒரு பூமிக்கு சொந்தக்கார ஒரு கூட்டம், அவர்கள் யாரோ வந்த குடியேறிகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வந்த குடியேறிகள் வந்தவர்கள் இன்று அந்த பூமியை கைப்பற்றி ஏற்கனவே பல்லாயிரக்கணக்காக வருடமாக இருந்தவர்களை புதிதாக வந்தவர்கள் போன்று அதற்கு சொந்தக்காரர்கள் இல்லாத ஒரு நிலைக்கு அவர்கள் அவர்களை தள்ளி இருப்பதை இன்று கஸ்ஸாவிலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இன்று சொந்தக்காரர்கள் அவர்கள் எங்கோ இருந்து வந்தவர்கள் போன்று காட்டப்படுகின்றார்கள். பறித்தவர்கள் வாழையடி வாழையாக சொந்தக்காரர்களாக இன்று காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பின்னால் மீடியாக்கள் பயங்கரமாக இருந்து செயற்பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு பேர் கஹ்ரு ரிஜால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடுவார்கள். ஒவ்வொரு நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடக்கூடிய விடயங்களில் இது இருந்திருக்கின்றது. விசேஷமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடிய விடயம், அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா பிதுனூபினா மன் லா யகாஃபுக ஃபீனா வலா யர்ஹமுனா. யா அல்லாஹ், எங்களுக்கு சாட்டி விடாதே, பயப்படாத, உன்னை பயப்படாத, எங்களுக்கு இரக்கம் காட்டாத, இப்படிப்பட்ட மோசமானவர்களை எங்களுக்கு நீ சாட்டி விடாதே யா அல்லாஹ் என்று நாம் அடிக்கடி துஆ செய்ய வேண்டும். சில வருடங்களுக்கு முன்னால் பயங்கரமான ஒரு சோதனைக்கு நாம் ஆளானோம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சொந்த ஜனாசாவை அடக்க முடியாத ஒரு நிலை இருந்தது. நாம் சுதந்திரமாக அமல் செய்ய முடியாத ஒரு நிலை காணப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூழலை மாற்றி நல்ல ஒரு சூழலை அல்லாஹ் தந்திருக்கின்றான். நாம் தொடர்ந்து அந்த துஆவை செய்ய வேண்டும். கஸாவுடைய மக்களுக்காக வேண்டி, அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த ஆதிக்கத்திலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, விசேஷமாக தனிப்பட்ட முறையிலே இந்த விடயத்துக்காக வேண்டி நாம் அனைவரும் துஆ செய்ய வேண்டும். இந்த கஹ்ருர் ரிஜாலிலிருந்து கஸாவுடைய மக்கள் யகூதிகளுடைய அடாவடித்தனத்திலிருந்து அவர்களது ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்று முன்பிருந்ததை விட சந்தோஷமான வாழ்க்கைக்கு அவர்கள் திரும்ப வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கஸாவுடைய மக்களுக்கு கூடிய விடுதலையை கொடுத்தருள்வானாக. யா அல்லாஹ், அந்த கஸாவிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை நீ கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், இன்று எந்தொரு எந்த ஒரு நியாயமும் இல்லாமல் அவர்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். யா அல்லாஹ், தன் உடமையை இழந்திருக்கின்றார்கள். யா அல்லாஹ், இடிக்கப்பட்ட இடிபாடுகளுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். யா அல்லாஹ், சொந்த இடத்திலே சந்தோஷமாக வாழ முடியாத ஒரு நிலைமை அவர்களுக்கு காணப்பட்டிருக்கின்றது. யா அல்லாஹ், இந்த நிலையிலிருந்து அவர்களை பாதுகாத்தருள்வாயாக. சந்தோஷமான சுதந்திரமான வாழ்க்கையை கொடுத்தருள்வாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.